ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத். ஓம் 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 தத் சத். தேதி ஒன்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. பாவனாதீதம் என்றால் என்ன? பாவனை திடமானால் கானல் நீர் என்று உணர்ந்தால் குடம் எடுத்தது கையிலிருந்து நழுவிவிடும். இது பாவனாதீதவியல். சுளுத்தியில் திரிபுடி நீங்குகிறது. ஆனால் லயித்திருந்து மறுபடியும் வருகிறது. இப்போது அறியாமை நீங்கி அறிந்தபடியால் திரிபுடி லயித்து மறுபடியும் வராது. திரிபுடி இல்லை, உள்ளது ஒன்றே, அது நானே, அகம் பிரம்மாஸ்மி என்று தாங்கள் கூறியபடி உடனே பாவனை செய்தால் சாட்சி பாவம் என்னாவது? அதை கைவிடுதல் போலா போலாகுமல்லவா? ஓம் தத் சத். போதனை எண் முப்பது. பாவனாதீதம் என்றால் என்ன? பாவனை திடமானால் கானல் நீர் என்று உணர்ந்தால் குடம் எடுத்தது கையிலிருந்து நழுவிவிடும். இது பாவனாதீதவியல். சுளுத்தியில் திரிபுடி நீங்குகிறது. ஆனால் லயித்திருந்து மறுபடியும் வருகிறது. இப்போது அறியாமை நீங்கி அறிந்தபடியால் திரிபுடி லயித்து மறுபடியும் வராது. திரிபுடி இல்லை, உள்ளது ஒன்றே, அது நானே. ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத்.